நான் பண்ண மலையாள படங்கள்ல அப்படி இல்லை, எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அது கிடையாது. இப்போ தமிழ்ல இருந்து இப்போ மலையாளத்துல போய் நடிக்கிறதும், மலையாளத்துல இருந்து தமிழ்ல வந்து நடிக்கிறதும், இல்ல தெலுங்குல போய் நடிக்கிறதும், இதெல்லாம் ஒரு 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 பெரிய விஷயமே கிடையாது.
அது நமக்கு தெரியும், இது ரெகுலரா நடக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் அது டக்குன்னு தற்செயலா அது நடக்கலன்றதும் புரிஞ்சுக்கணும். அந்த கோவம் தான் அந்த.
அதுக்கு எச்ச துப்புறதுக்கெல்லாம் கொலை பண்ணதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. அதெல்லாம் அன்னியன் காலத்தோட முடிஞ்சிருச்சு. எவ்ரி டைம் நீங்க இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட் ஓப்பன் ஆயிட்டே தான் இருக்கும், க்ளோஸே ஆகாது. அது நான் இது வரைக்கும் ஐநூறு வாட்டி பார்த்துருப்பேன்.
நீங்களும் கிஷோர் சாரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இது கேட்கணும்னு பார்த்தேன்.
சொல்லிருக்கேன். எனக்கு அவரு ரொம்ப பிடிக்கும், Kishore sir. I love him. அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவே வந்து அது அப்படி மாறிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐ I believe.
நம்ம evolve ஆகிறதுக்கான ஸ்பேஸ்.
So அதான் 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 நம்ம வா இதுக்கு மேல என் எப்பண்ணாலும் பண்ண முடியாது, இதுதான் வந்து பெஸ்ட் அப்படின்னா முடிஞ்சுச்சு.
ஆஸ்கார் ரேஸ்கார் நமஸ்கார். நான் பிரவீன் கே எஸ். இது ஒரு சூப்பரான இன்டர்வியூ. நம்ம கூட ரொம்ப அழகான டீம் இருக்காங்க. எல்லாருக்கும் First of all வணக்கம்.
Thank you.
உங்க உங்க இன்ட்ரோக்கு வேண்டிய வெயிட்டிங் நிறைய பேர் சொன்னாங்க, பயங்கரமா இன்ட்ரோ, உங்க இன்ட்ரோ பாக்குறதுல வெயிட் பண்ணிருக்காங்க.
வணக்கம் வணக்கம் ப்ரோ.
சும்மா என் ஃப்ரெண்டு நான் கலாய்க்கிறோம்.
எனக்கு ஒரே எனக்கு வேண்டிய இன்னும் ஒரே ஒரு தடவை அந்த இன்ட்ரோ.
இன்னொரு இதெல்லாம் கேட்கும் போதுதான் பயமா இருக்கு. ஆஸ்கார் ரேஸ்கார் நமஸ்கார்.
சூப்பர்,
வணக்கம், welcome maalaimalar. ரொம்ப ஹாப்பியா இருக்கும் எல்லாரும் மீட் பண்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கோவம் இருக்கும்ல, ஒரு வெறி இருக்கும், அதெல்லாம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். பட் நீங்க சொல்ற மாதிரி தான் ட்ரெய்லர்லேயே சொன்ன மாதிரி நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இருக்கு, போலீஸ் இருக்கு, அதனால நம்ம எல்லாருமே சைலண்டா இருக்கும்.
சட்டத்துக்கும் சமுதாயத்துக்கும் பயந்து
எதனால அந்த
நிறைய இருக்கு போல இருக்கு.
இல்ல நார்மலாவே வண்டியில வரும்போது சார் போயிட்டே இருப்போம், டக்குன்னு ஒருத்தன் நம்ம முன்னாடியே அச்சு துப்புவான்.
ரொம்ப கரெக்ட் ஆயிட்டாரு.
நான் என்ன சொல்றேன், உனக்கு இங்க அப்படி ஒரு வசதி செஞ்சு தரல, நீங்க ஏதாவது துப்பணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நம்ம இன்னும் அவ்வளவு எவால்வ் ஆகல, நம்ம அந்த ரேஞ்சுக்கு வரல. ஆனா ஓரமா துப்பலான்ற ஒரு அறிவு இருக்குல்ல,
அந்நியன் மோடு போறீங்க.
கண்டிப்பா.
ஆஹ் ஓரமா துப்பலான்னு ஒரு அறிவு இல்ல, அது செம்ம டென்ஷன் ஆகும். டேய் யாரா நீங்க, அதுவும் அவங்க பின்னாடி ஒரு குழந்தையோ யாரோ ஒருத்தர் அப்பதான் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போயிருப்பாங்க. ஆஹ் அது இப்போ நம்ம பண்றதை அவங்களும் பண்ண போறாங்க அப்படின்றது அதையாவது கொஞ்சம் யோசிக்கலாம். எதையுமே யோசிக்காம நான் ஒரு விஷயத்த பண்றேன், அது அது நமக்கு தெரியும், இது ரெகுலரா நடக்கிற மாதிரி தான் இருக்குது, பார்க்கும்போதே தெரியும் அது டக்குன்னு தற்செயலா அது நடக்கலன்றதும் புரிஞ்சுக்க முடியும். அந்த கோவம் தான் அந்த
அதுக்கு எச்ச துப்புறதுக்கெல்லாம் கொலை பண்ணதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. அதெல்லாம் அன்னியன் காலத்தோட முடிஞ்சிருச்சு.
இல்ல அந்த ரேஞ்சுக்கு சொல்லல, பட் இருந்தாலும் ஒரு சின்ன கோவம் வரல, ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு.
ஓ
அப்படி எதனால அப்படி ஒரு கோவம்?
இல்ல, ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயம் தானே. அந்த கோவங்கள் ஆப்வியஸா இருக்கும். அது இல்லைன்னா
இல்ல பேசணும்னு ஒண்ணு இருக்குல்ல, இத மக்களுக்கு சொல்லணும்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல. ஓகே, நீங்க எங்களை ரொம்ப தப்பா புரிஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி வரீங்களா? ஆமா, நீங்க அப்படி வரீங்களா? ஓ, அப்படியா விஷயம்.
நாம சி, நாம காட்டுற கேரக்டர் வந்து ரொம்ப அன்அப்பாலஜிட்டிக் கேரக்டர் தான். ஸோ அது வந்து இது கரெக்டு இது தப்பு அந்த மாதிரி பேசுகிற ஒரு கேரக்டரே கிடையாது. ஸோ அதனால கருத்துகள் அதை எல்லாத்தையும் விட்டுருங்க, டோரில் அப்படியே தூக்கி போட்டு உள்ளவாங்க, ஓகேங்களா? ஸோ நாம நாங்கள் இந்த டாபிக் எடுத்தது வந்து இது ரொம்ப ரிலேட்டபிளாக ஃபீல் ஆச்சு. ஸோ ஆமாம், எல்லாருக்கும் தான் இருக்கும். ஸோ ஆனால் இவனோட லைஃப்பில் அந்த மாதிரி விஷயங்கள் என்ன மாதிரி பாதிப்புகள் கொண்டு கொண்டு வந்திருக்கு. அவன் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் கோவத்துலேயும் இதுலேயும் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறான். அதுவும் இதுவும் அவன் கேரக்டரே கிடையாது. அவன் பயங்கர ஆர்கனைஸ்டான ஒரு கேரக்டர். ஸோ இந்த மாதிரி அவன் முடிவுகள் எடுக்கும் போது அவனோட லைஃப் எந்த மாதிரிலாம் போகுது, இந்த ஒரு ஆஸ்பெக்ட் தான் அது. ஸோ அந் அந்த அந்த ட்ராவலில் தான் நம்ம போவோம். ப்ளஸ்ஸு ஒரு ரெகுலரான ஒரு கேங்ஸ்டர் படம் எடுத்துக்கோங்களேன். ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவன் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறான், ஒருத்தன் ஹையர் பண்ணுறான், அவனுக்கு ஒரு லைஃப் கொடுக்குறான், அவன் வந்து அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ராக் ஒன்று இருக்குல்ல, இதை வந்து ஆடியன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க மைண்டில் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆனால் நாம் காட்டுற விஷயங்கள் வந்து அந்த கோவத்தில் நம்மளுக்கு பர்சனலாக நடக்கும் போது எடுக்கிற ஒரு காண்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த காண்டை வந்து அவன் வெளிப்படுத்தும் போது ஓகே ரிலேட்டபிள் அந்த ஒரு ஐடியாவில் தான்.
அண்ட் ஹரிஷ் சார், நிறைய படங்கள் பண்றீங்க.
சொல்லுங்க.
எனக்கு என்னன்னா, நீங்க ஒரு ஒரு படத்துல ஒரு ஒரு கெட்டப், இப்ப இன்னைக்குமே நான் உங்களை பார்க்கும்போது பயங்கர ஸ்டன் ஆயிட்டேன். இந்த மாதிரி அவர் வந்து ஐடி டிபார்ட்மெண்டோட ஓனர் ரேஞ்சில் ஒரு சிஇஓ ரேஞ்சில் நான் பார்த்தப்பா ஆனா எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்காரு அப்படின்ற ஒரு ரேஞ்சில்.
புதுசா இருக்கே. Right right, nice, thank you.
தொடர்ந்து நிறைய லாங்குவேஜஸ்லயும் படம் பண்றீங்க. எனக்கு என்னன்னா, இப்போ ஒரு சில ஏரியாஸ்ல முக்கியமா எனக்கு வந்து ஒரு ஒரு சில நேரத்துல மலையாள படங்கள் பார்க்கும்போது எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்குது. ஆனா ஏதோ ஒரு இடத்துல அங்க இருக்க தமிழர்களை ஏதோ கெட்டவங்களா, அந்த கேரக்டரைசேஷனாவே இது ஒரு கெட்டவங்களா காட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கு. நீங்களும் அப்படி மலையாள படங்கள்லாம் பண்ணிட்டேன், உங்களுக்கு அது எப்படியாவது ஃபீல் ஆயிருக்கும்? எனக்கு படமா பார்க்கும்போது சொல்றேன், அந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் ஒரு கிரே ஷேட்லயே இருப்பான் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும்.
அப்படியா? அது சரி, நீ அப்படி எனக்கு இப்ப நீங்க சொல்றது புதுசா தான் இருக்கு. எனக்கு அப்படி இது வரைக்கும் தோணுது இல்ல.
இல்ல, நீங்க அந்த அளவுக்கு பயங்கரமான பெர்ஃபார்மரா நீங்க அவர் அவர் மனசுல உட்காந்துட்டீங்க.
சரி சரி, அவர் ஜஸ்ட் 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 ஜென்ரலா என்ன சொல்லல, அவரு ஜென்ரலா யூஸ்வலா
அவரு ஓ எல்லாரையும்.
பொதுவா இல்ல, அவரும் அவரும் மலையாளத்துல படம் பண்ணியிருக்காரு, அவரும் அந்த நெகட்டிவ் ஷேட்ல தான் பண்ணியிருக்காரு.
ஓகே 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 ஓகே. ஓ அப்படி வரீங்க.
அதான்.
அதுக்காக
ஆஹ் இல்ல அப்படி கிடையாது. எனக்கு அப்படி ஃபீல் ஆனது இல்ல. மேபி சி ஒரு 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 கேரக்டர் எழுதும்போது, ஒரு கேரக்டர் ஒரு டைரக்டர் இல்ல ரைட்டர் எழுதும்போது மேபி அந்த அந்த ஒரு இப்போ கேரளால பண்ணும்போது a person from another another space இல்லாட்டி வேற ஒரு ஊர்ல இருக்கிறவன் அந்த மாதிரி வரும், அப்படி வர்ற கோஇன்சிடென்ஸா இருக்கலாமே தவிர இது எந்த ஒரு வேற எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லைங்கிறது தான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். Because அதுதான் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்க இப்போ சொல்லும்போது எனக்கு எனக்கு நான் நான் பண்ண மலையாள படங்கள்ல அப்படி இல்லை, எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அது கிடையாது.
அப்படி இல்லை.
அந்த லாங்குவேஜை நம்ம வேற ஒரு லாங்குவேஜ்ல பண்ணும்போதும் அது எப்படி இருக்கு அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு சரௌண்டிங்கா? எதுக்காக நான் கேட்கறேன்னா, சரௌண்டிங்ன்றது எல்லாம் செட்டு, அது ஓகே தான்.
ஆ
பட் அந்த ஒரு லாங்குவேஜை தெரிஞ்சு நம்ம ஒன்று பண்றோம், இல்லை வேற ஒரு லாங்குவேஜ்ல இப்போ நான் இங்க வாடா அப்படின்றதுக்கும் இதே மலையாளத்துல சொல்றதுக்கும் அது செம்மையா இருக்கும்.
ஆ சி நான் நான் பேசிக்கா பேசிக்கா நான் வந்து அஹ், மலையாளி, பட் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தமிழ் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல.
என்ன போனேன் அப்படின்னு
ஸோ அது எனக்கு எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். மதர் டங் மலையாளம். அஹ், அதுக்கப்புறம் சினிமா பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தெலுங்கு படங்கள் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு தெலுங்கு ரொம்ப லாங்குவேஜஸ் பழகுறது, பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தெலுங்கு நான் இப்போ ஃப்ளூவெண்ட்டாக பேசுவேன். அஹ், எனக்கு அஹ், இ- இ- இது வந்து மூணு மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டேட் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணவே கிடையாது. எனக்கு இ- இப்போ ஒவ்வொரு டைரக்டர்ஸ் வேற வேற மாதிரி இருப்பாங்க தவிர, ஒவ்வொரு கேரளால இந்த மாதிரி, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி, தெலுங்குல இந்த மாதிரி அப்படி எனக்கு ஃபீல் பண்ணதில்லை ஃபீல் பண்ணதில்லை. So it it is every director is different, their approach is அதுதான். அப்படிதான் நான் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் லாங்குவேஜ் வைஸ் அண்ட் இன்னைக்கு நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கோவிடுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு வந்து பேரியர் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு பாருங்க, இப்போ இன்னைக்கு எவ்வளோ படங்கள் வருது, you know Prem எல்லாமே. ஸோ ஸோ இது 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 வந்து பயங்கர ஒரு மிக்ஸ்.
லிஸ்ட் போயிட்டே
இது இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்ல இது எல்லாமே ஒரு இண்டஸ்ட்ரி ஆயிடும். It's it's already there.
பழைய மாதிரி ஒரு இடத்துல
அது அது அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இப்போ தமிழ்ல இருந்து இப்போ மலையாளத்துல போய் நடிக்கிறதும், மலையாளத்துல இருந்து தமிழ்ல வந்து நடிக்கிறதும், இல்ல தெலுங்குல போய் நடிக்கிறதும், இதெல்லாம் ஒரு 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 பெரிய விஷயமே கிடையாது. ஒ- ஒரு ஒரு பத்து வருஷம் முன்னாடி எல்லாம் வந்து ஏய் அவன் தெலுங்கு படம் பண்றான்டா, ஏய் அவன் மலையாள படம் பண்றான், ஏய் அவன் ஹிந்தி படம் பண்றான், அதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அது கிடையாது. இப்போ அதெல்லாம் இல்லை. Oh okay, that's also part of us. ஆ அவ்வளவுதான். அதுதான் அதுதான்.
சினிமா எல்லாம் இருக்காங்க, மொழியே கிடையாது.
அண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் அதுதான். எனக்கு எனக்கு அதான் நான் சொன்னேன், எனக்கு எ- இந்த மூணு லாங்குவேஜ் நான் மேஜரா நான் பண்றது தமிழ், அஹ், மலையாளம் அண்ட் தெலுங்கு. இது மூணுமே வந்து எனக்கு it is been a good experience. எனக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் எனக்கு தெரிஞ்சதில்லை.
சார் படம் போஸ்டரா ட்ரெய்லர் பார்த்ததுக்கு அப்புறமா சரி, போஸ்டராகவும் சரி, எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஒரு ஃபேஸ் இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த அந்த ஒரு கான்வர்சேஷனுக்குள்ளேயுமே வந்து அந்த ட்ரெய்லர் உள்ள போகும்போது அது ஒரு கேரக்டருக்கு நடந்ததே அதே சம்பவத்தை வேற வேற கேரக்டர்ஸ் வச்சு பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது அப்படிதானா? நான் புரிஞ்சுக்கிட்டு சரிதானா?
கரெக்டாக தான் புரிஞ்சது.
அது அந்த அந்த ஐடியா எப்படி?
கரெக்டா தான் புரிஞ்சுருக்கீங்க, அதுக்கு மேல எதுவும் கிடையாது.
இல்ல நான் எதுக்காக அதை கேட்டேன்னா, இப்போ தொடர்ந்து படம் பார்க்கும்போது அது ஒரு மாதிரி பயங்கர ட்ரிப்பியான ஒரு ஃபீல்ல பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். எப்பயாவது ஒருத்தன் உள்ள படம் பார்க்க வரானா அவனை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு லைட்டா.
இருக்கு இருக்கு கண்டிப்பா இருக்கு.
ஆஹ் அந்த அந்த பயம் எப்பயாவது உங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கும்.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா
அண்ட் அதை நான் ஒரு பிளஸ்ஸாவும் பாக்குறேன். இப்போ அவங்க புரியல, அந்த படம் பிடிச்சிருந்தா ரெண்டாவது வாட்டி வந்து பார்ப்பாங்க. கிறிஸ்டோபர் நாலன் சொன்ன மாதிரி.
அப்படி இல்ல. சி
எப்படிலாம்
ஒரு ஒரு நல்ல படம் வந்து நம்மளோட சேர்ந்து க்ரோ ஆகும். ஸோ இப்போது பார்ப்போம், ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பார்க்கும்போது வேற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் க்ரியேட் ஆகும். ஏன்னா நாம் நம்மளை சுற்றி நிறைய வேறு வேறு பீப்புள் சேர்ந்துருக்கலாம், வேறு ஐடியாலஜிஸ் சேர்ந்துருக்கலாம், நம்மளோட பொலிட்டிக்கல் கான்செப்ட்ஸ் மாதிரி இருக்கலாம், நம்மளோட ஆர்ட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் மாதிரி இருக்கலாம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் நம்மளை ஒரு ஒரு விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ண வைக்கிறதோ இல்லைன்னா அதோட சேர்ந்து ட்ராவல் பண்ணவே வைக்கும். ஸோ இது முதல் வாட்டி புரியலன்னா கூட கண்டிப்பாக இன்னொரு வாட்டி பார்க்கும் போது இல்லை வேற ஒரு டைம் பீரியடில் பார்க்கும் போது அவங்களுக்கு வந்து வேற ஒரு விஷயம் ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். எனக்கு இந்த படத்தில் பிடிச்சதே அதுதான். எவ்ரி டைம் நீங்கள் இதை பார்க்கும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட் ஓப்பன் ஆகிட்டே தான் இருக்கும், க்ளோஸே ஆகாது. நான் இது வரைக்கும் ஐநூறு வாட்டி பார்த்துருப்பேன் வாழ்க்கை.
ஒரு ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேமா ஞாபகம்
நான் அத்தனை கட்ஸு, ஐயோ
because அதான் பெரிய ப்ராசஸ்.
பெரிய ப்ராசஸ் அது.
அண்ட் அண்ட் இவர் he is basically into he he does editing, அது அதுலயும் பார்ப்பாரு, எல்லாத்துலயுமே பார்ப்பாரு. ஸோ ஏன்னா வேற வழியே கிடையாது.
எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் போய் உட்காந்து ஆகணும்.
பெரிய விஷயம் அது, பெரிய விஷயம். சரி, ஈஸியா அதை செக்ரிகேட் பண்ணி நீ இது பண்ணிரு பண்ணிரு அப்படிங்கிறது இட்ஸ் டிஃப்ரெண்ட்.
வேற
ஆனா எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் பண்ணி அப்படிங்கிறது
நம்மளே பண்ணணும்.
இல்ல இல்ல ஆக்சுவலா நிறைய பேர் இருக்காங்க, நல்லா பாக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல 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 இந்த sense oh no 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 அப்படி
இல்ல அவங்க அப்படி miss understand பண்ணிடக்கூடாது.
இல்ல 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 அப்படி இல்ல, அப்படி அப்படி புரிஞ்சுக்கல.
இல்ல, டீம் இருக்காங்க. பட் இவர் வந்து எல்லாத்துலயுமே he will involvement கண்டிப்பா இருக்கும்.
involve பண்ணி நம்ம ஒண்ணு நம்ம ஒண்ணு யோசிச்சிருக்கோம், அது அந்த ஜோன்லயே இருக்கணும்ன்றது.
இது என்னோட டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட், இதை நான் பாத்துக்கிறேன், நீ மத்ததெல்லாம் நீ
ஓ, நீங்க அந்த இதுக்கு போய் கதை திரைக்கதை இயக்கம்
இல்ல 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 அப்படி அந்த அப்படி அப்படி யோசிக்கல. ஓவராலாவே ஒரு படம் தானே. நானும்
அதான்
ஆமா,
அப்படிதான் பாக்குறேன். இப்போ அந்த கிராஃப்ட்ன்றது அது பிளஸ் ஆர் மைனஸ் டேரக்டர் மேல வந்தாலும் அது எல்லாரோட சப்போர்ட்ல தான் ஒண்ணு உருவாகுது.
கண்டிப்பா கண்டிப்பா
கிட்டத்தட்ட சமையல் மாதிரி தான்.
சினிமா வந்து
கண்டிப்பா.
ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆனா இல்ல கண்டிப்பா
ஒரு டீம் எஃபர்ட். டீம் இல்லாம சினிமா கிடையாது. டீம் இல்லாம எடுத்தாங்கன்னா அது மேபி சினிமா கிடையாது.
சினிமா கிடையாது.
இல்ல அது கிடையாது, ஒர்க் ஆகாது அது.
இல்ல, அவரு அவர் ஐநூறு தடவை ஐநூறு தடவை பார்த்தாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் நான் சொல்றேன். Because அவர் எல்லா ஆஸ்பெக்ட்லயும் பாக்குறதுனால அவரு அது ஐநூறு தடவை எல்லாம் கம்மி, கண்டிப்பா அதுக்கு மேல பார்த்துருப்பாரு.
மேல பார்த்துருப்பேன். அண்ட் எனக்கு ஆக்டர்ஸ் சார் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கணும். இப்போ நம்ம நம்ம பெர்ஃபார்ம் பண்ணும்போதே தெரியும் இந்த ஃப்ரேம் நம்ம அவங்க எதிர்பார்த்தோம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு. அதுல ஒரு சில வாட்டி மறுபடியும் அடுத்த டேக் போவாங்க, அது அவங்களோட ஐடியாலஜில வேற ஒன்னா நம்ம அது வேணும்ன்ற எதிர்பார்த்து ஒண்ணு. இன்னொரு ஒரு பாயிண்ட், எடிட்ல வரும்போது நாம ஒண்ணு நினைச்சிருப்போம்ல, இந்த ஃப்ரேம்ல நம்ம கரெக்டா போனா அதுதான் எடிட்ல வந்திருக்கும். அது ஒரு ஆக்டருக்கு எப்படி இருக்கும்?
சர்ப்ரைசிங் தானே அது, சர்ப்ரைசிங் தான்.
ஆ
எனக்கு என்ன அப்படின்னா, இது வந்து நீங்க இப்போ வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் டைரக்டர் ஒரு விஷயம் சொல்லுவாப்புறம் அது. ஆனா எனக்கு இது வரைக்கும் நான் இப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு படம் பார்த்தேன் அப்படின்னா, ஐயோ ஏன் நான் அதை அப்படி பண்ணேன், பேசாம இப்படி பண்ணிருக்கலாமே அப்படின்னு எல்லா படத்துலயும் எனக்கு தோணும். அது எல்லா படத்துலயுமே எனக்கு அது தோணும்.
Because every film is a book for me. Every film is a learning uh, for me. Every director is a teacher for me. So அப்படி அப்படி ஒரு விஷயம் வரும்போது நம்ம இப்போ இப்போ நான் இந்த இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு படங்கள் பார்த்து ஏதாவது ஏதாவது ஒரு பாயிண்ட்ல நான் இந்த படம் பார்க்குறேன்னா அங்க ஐயோ நான் இது இப்படி பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிறத கண்டிப்பா நான் யோசிப்பேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். Because the more we read, the more we realise a lot of things. So அது அது அந்த அந்த ஒரு அந்த ஒரு விஷன் இல்லாட்டினா அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவே வந்து அது அப்படி மாறிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐ I believe. So அதான் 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 நம்ம வா இதுக்கு மேல என் எப்படினாலும் பண்ண முடியாது, இதுதான் வந்து பெஸ்ட் அப்படின்னா முடிஞ்சுச்சு.
நம்ம எவால்வ் ஆகிறதுக்கான ஸ்பேஸ். ஹரிஷ் சார் எப்பயாவது உங்களை பார்த்துட்டு நீங்களும் கிஷோர் சாரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இது கேட்கணும்னு பார்த்தேன்.
சொல்லிருக்கேன் சிமிலாரிட்டி. அது எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஏன் அப்படின்னா எனக்கு அவரு ரொம்ப பிடிக்கும். Kishore sir, I love him. நாங்கள் நிறைய பேசினதில்லை. நாங்கள் ஒரு ஒரு ரெண்டு படத்துல தான் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து நிறைய காம்பினேஷன் இல்லை. பட் ஆஸ் அ பர்சன் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அது one of the aspect. And எங்கேயோ எனக்கும் தோணுது ஒரு ஒரு சின்ன ஒரு சிமிலாரிட்டி இருக்குது அப்படின்னு எனக்கு தோணிருக்கு. அண்ட் அண்ட் அவரை பேசின படங்கள்ல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் அவர் அவருக்கு பேசின படங்கள் அவர் பண்ண முடியாமல் போய் நான் பண்ணியிருக்கேன். அண்ட் வாய்ஸ் ஓவர்ஸாகவும் நடந்திருக்கு. ஸோ யா, எங்கேயோ எங்கேயோ ஒரு சந்தோஷம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. நம்மளுக்கு பிடிச்சவங்கள மாதிரி, டேய் உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கும்னா அவர் மாதிரி என்ன ஒரு இருக்கே அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். It's nothing, ஒண்ணுமே கிடையாது. பட் the person, அது அதுதான் எனக்கு அவருக்கு ரொம்ப.
then thank you very much. ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப
Thank you, thank you.
Thank you, thank you so much.
சந்தோஷமா இருந்துச்சு இந்த interview. படத்தோட சக்ஸஸ் மீட்ல மீட் பண்ணுவோம். நன்றி.
ஐயோ, thank you.
Right, thank you.